Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உயர் ரத்த அழுத்தத்தை பற்றி நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு வரோம். அதில் இந்த எபிசோடில் உயர் ரத்த அழுத்தத்துக்கு ஆங்கில மருத்துவம் மட்டும்தான் தீர்வா, இல்லை ஆங்கில மருத்துவத்தோட பொதுவாக எல்லாரும் ஆயுர்வேத மருத்துவம் சேர்த்து சாப்பிட்டுட்டு வராங்க, இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடலாமா, இதில் இதுல இருந்து முற்றிலுமா மாறி ஆயுர்வேதத்துக்கு மட்டும் வர முடியுமா அப்படின்றத நம்ம பார்ப்போம். நான் முந்தைய எபிசோடுகளில் சொன்ன மாதிரி ஒரு தற்காலிக ஒரு தீர்வாகத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவங்கள் உயர் ரத்த அழுத்தத்தை நோக்கி இருக்கு. ஸோ இன்னைக்கு மாத்திரை போட்டால் இன்னைக்கு எனக்கு பிபி குறையும், நாளைக்கு நாளைக்கு உள்ள பிரச்சனை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு மாத்திரை போட்டால் நாளைக்கு குறையும். இப்படி தான் நம்ம தினந்தோறும் போயிட்டு இருக்கோம். அதனால தான் வருடந்தோறும் மாதந்தோறும் நம்ம இந்த மருந்துகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அதனால நிறைய பேர் இதுக்கு வேற எதுவும் வாய்ப்புகள் இருக்கா, வேற எதுவும் மருத்துவம் இருக்கா அப்படின்னு தேடி போகும்போது ஆயுர்வேதத்தை நாடுறாங்க. ஆனாலும் அந்த ஆங்கில மருத்துவத்தை நிறுத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதனால ரெண்டு மருந்துகளையும் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஸோ இந்த மாதிரியான மக்களுக்காக தான் இந்த வீடியோ. இதுல நம்ம கட்டாயம் மாடர்ன் மருந்துல இருந்து ஆயுர்வேதத்திற்கு மாற முடியும். ஆனால் வெறும் பிபி மட்டும்தான் இருக்கா, அந்த பிபி கூட அவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் இருக்கா, இல்லை வேற டயபெட்டிஸ் இருக்கா, மற்ற பிரச்சனைகள் ஹார்ட் வேல்வ்ல எதனா பிரச்சனைகள் இருக்கான்றதை நன்றாக ஆராய்ந்து தான் ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவர் மூலமாக இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நான் முன்னர் சொன்ன மாதிரி ஆயுர்வேதிக் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணும் போது பிபி நல்லாக கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ இந்த கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில நம்ம ஆங்கில மருந்துங்களை படிப்படியாக மருத்துவரின் அறிவுரை மூலம் படிப்படியாக குறைத்து நிறுத்தி அது கூட நம்ம மருந்துகளை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். ஒருவேளை பேஷண்ட் ரொம்ப யங்கா இருக்காங்க, அவங்களால லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண முடியுது, வெயிட் லாஸ் பண்ண முடியுது, அவங்களுடைய டயட் எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றிக்க முடியுதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அந்த ஆங்கில மருந்துகள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மருந்துகளையும் சேர்த்து நிறுத்த ஒரு வாய்ப்பு அமையும். பொதுவாக ஆங்கில மருத்துவம் எடுத்த உடனே பிபி குறையும். ஸோ இந்த காரணத்தினாலேயோ என்னவோ எல்லாரும் ஆங்கில மருத்துவத்தையே நாடி போகிறாங்க. ஆனால் நம்ம மருத்துவம் அப்படி கிடையாது. உங்களுடைய ஒத்துழைப்பும் உறுதுணையும் இல்லாமல் இந்த மருத்துவம் பூர்த்தி ஆகாது. அப்போ நீங்க உங்களுடைய மனோ தைரியத்தை வச்சு உங்களுடைய ஒத்துழைப்பும் உறுதுணையும் உங்களால் கொடுக்க முடியும்னா கட்டாயம் ஆயுர்வேதத்துக்கு வாங்க. ஆயுர்வேதம் மூலமா இந்த பிபியை நன்றாக கட்டுப்படுத்த முடியும், முடிந்தால் குணப்படுத்தவும் முடியும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.